நெல்லையப்பபுரம் 9வது தெரு. அங்கே ஒரு பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. எங்கே சாக்குக்குள்ளே இருக்கா?
இல்லைம்மா, இதுக்குள்ள இல்லை,
சாக்குக்குள்ள அந்த
ஆ,
இதுக்குள்ள கல்லுக்குள்ள போயிடுச்சு.
கல்லுக்குள்ள.
இன்ன வரைக்கும் இங்கே மெயினில் மேலாப்புல தான் நின்று இருந்துச்சு.
இதுக்குள்ளேயா?
ஆ,
ஆ, உள்ள மஞ்ச சாரா.
பெருசா சிறுசா?
சின்னதுதான். இந்த கல்லுக்குள்ள கேப்புக்குள்ள போயிடுச்சு.
இப்ப எப்படி அந்த நீ திருப்புவாங்க?
ஆ,
கடப்பாரா இருக்கா?
கடப்பாறை இல்லையே.
இந்த இதுக்கு நேரம் உள்ள இருக்குப்பா. இந்த ஓரத்துல இந்த சைடு, இந்த சைடு.
இல்லை அது
அந்த உள்ள மண்டையை தூக்கி
ம்
இந்த முகனை நாட்டுனா தான் வரும் பாரு.
இல்லை இல்லை இருங்க, அமைதியாக இருங்க, அமைதி.
அந்த வருது வருது.
இல்லை இல்லை, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க,
மண்டை வீடியோ எடுக்கிற.
அந்த வருது. இந்த இவ்வளோ வேகமாக வருதுன்னு வருது.
அமைதியாக இருங்க,
இந்த வருதா?
பெருசுமா.
எப்படி சரியான பெருசாத்தமா இருக்கு. ஏய், நல்ல பாம்புடி.
அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க,
நல்ல பாம்பு.
ஏன் பாபா?
அமைதியாக இருங்க. என்ன
நல்ல பாம்பு. இந்த சொன்னா மஞ்ச எப்படி இது வருதுன்னு பாரு. ஐயோ, மண்டே அம்மா பெருசு. கம்பியில சுத்தி இருக்குமா, உள்ள வருது. பெருசு எவ்வளவு சரியான பெருசா இருக்கு. இதை பாத்தியா? கருப்பு கருப்பா எப்படி நாக்கு நிட்டுச்சுன்னு பாத்தியா?
ஆ,
வெளியில் வரும், உங்ககிட்ட அங்கிட்டு ஓடும். நீங்கள் பேசாமல் மட்டும் இருந்தால் ஈஸியாக பிடிச்சலாம். நீங்கள் பேசுனீங்கன்னா இல்லை இல்லை வராது.
என்ன இந்த பக்கம் வந்துடும் மணி.
இந்த உள்ள படுத்து இருக்க நான் கையை விட்டு பிடிச்சிடலாம் போல பாருங்க.
அதான் இருங்க இருங்க, அமைதியாக மட்டும் இருங்க தயவுசெய்து. ஆ வரட்டும் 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 வரட்டும்பா வரட்டும்பா. இதுக்குள்ளே போறியா? சரி இங்கிட்டு வா. ஒரு கேப்பு கிடச்சிடக்கூடாது. அங்கிட்டு தெரியுதா எதுவும் இல்லைல்ல?
ம்.
இல்லம்மா, உள்ள போங்க.
இந்த பெரிய ஆழமாக போதா?
ம்.
இல்லை சுருண்டுக்கிறோம், அடியில் கேப் இருக்கும்.
ம்.
வரட்டும் வரட்டும்.
அங்கனதான் இருக்கும், கை கிட்ட அங்கனதான் இருக்கும். அப்பா எவ்வளோ நிமிஷம் கொடுத்து எப்படி இருக்க முடியும்?
ஏ வாடா,
போய் வாங்கிட்டு வா போ. நீ வாங்கிட்டு வந்தானா? நீ வாங்கிட்டு வந்துட்டா போகட்டும். எவாட்ட உள்ள வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம், அனுப்பிச்சு விடு. பிடிச்சாச்சாம்மா?
இருப்பா இருப்பா.
வந்துருச்சா வெளியே? நான் பார்க்கவே இல்லை.
சரி இரா இரா, பயப்படாரா இரா. சரி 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 சரி. ஒரு வாலில் தண்ணி இருந்தாருங்க.
இந்த
இருடா இருடா, நின்றா நின்றா, பயப்படாரா. ஆ சரி சரி சரி, இல்லை இல்லை கொடுப்பா.
சரி குடுறியா?
எப்படி அந்த கல்லுக்குள்ளேயே தான் கிடந்துச்சா இல்லை வெளியில் படுத்து கிடந்துச்சா?
நான் இப்போ நான் டெய்லி பார்ப்பேன். இப்போ அதில் இல்லை இன்னும் இப்போ தன் வீடு காலி.
ஆ இல்லை, உங்களுக்கு இந்த லைனில் இருக்கனால இந்த பாம்பு அதிகமாக இருக்கும்.
ம். இப்போ இது பாபா நீ நம்பர் வாங்கி வச்சுக்க, எதனால ஒன்றா ஃபோன் பண்ணிக்கலாம்.
ஆ
இவட்ட தான் இருந்துச்சு, இவ தான் வந்து ஃபோன் போட்டா, என்கிட்ட இருக்கு நம்பர்னு.
இந்த அப்படி எந்திரிக்கும். இந்த
இந்த இங்கே வரேன். இதுதான் தண்ணி பாம்பு வேறு.
ஆ வா, கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓடுவேன். அப்படியே ஒரு சாக்கு போயிடுங்க.
இந்த அந்த இதை எடுக்கவாமா?
ஆ கீழே போட்டுருவேன் நான்.
அப்படியே இருந்துக்கிறேங்க.
ம் இருந்துக்கிறோம்.
அதோட்டுக்கு இப்படி வந்து துள்ளி துள்ளி ஓடுதுக்கா.
இது அப்படியே ஒட்டி.
இது வந்து கையோட இந்த இது ஜாயிண்ட் எப்படியா பூசி விடுங்க.
ம்.
அந்த சிமெண்ட் ஊற்றி அதுக்கு தான்.
இல்லைன்னா இங்கே பூரா சாக்கடைக்குள்ளேயே இருந்துட்டு வெப்பத்துக்காக திருப்பி இங்கே வந்து இதுக்கு அடியிலே படுத்துக்கிடுவேன் வைப்பேன்.
ம் ம் ம்
படுத்துட்டு இதுலேயே போக வர இருக்கும். அப்புறம் ஒரு நேரம் மேலே ஏறி நின்றுக்கிடுவேன்.
ம்
நீங்கள் அப்புறம் தெரியாமல் மிதிச்சு போட்டிங்கன்னா அப்புறம் கடிச்சு வச்சுருவாங்க.
ம்.
ஸோ அதனால் இந்த லைனில் நீங்கள் இருக்கிற அந்த ஒட்டுவோம்.
இது அப்படியே ஒட்டி விட்டுருப்பா.
ஓகே.
இந்த தண்ணி கூட சேர்ந்து விட்டு விட்டுட்டு அந்த.